Hello friends, welcome to Study Plan at Home YouTube channel. அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பேனா பார்த்தீங்கன்னா என் பையன் எனக்கு காலையில் கொடுத்தான். ஹாப்பி டீச்சர்ஸ் டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். அந்த மகிழ்ச்சி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்டி எக்ஸாமுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத பற்றின ஒரு சின்ன ஐடியா தான் கொடுக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான ஆர்டர் எங்களுக்கு இன்னும் வரல, ஆர்டர் வந்த உடனே நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். உங்களுக்கு அப்படி ஏதாவது விஷயம் தேவைப்படுது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா எத்தனை நாள் இருக்கும், எக்ஸாமுக்கு எவ்வளோ டேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 8th Tamil எடுத்துப்போமே. இப்போது அந்த 8th தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 ஏழு இருக்குது. இந்த 9 ஏழில் மொத்தம் 50 பாடத்தலைப்புகள் இருக்குது. அதாவது 8th தமிழில் ஒரே ஒரு புக்கு இருக்குது. அந்த ஒரு புக்கில் மொத்தம் 9 ஏழு கொடுத்துருக்குறாங்க. இந்த 9 ஏழில் 50 பாடத்தலைப்புகள் இருக்குது. அதாவது ஒரு பாடத்தலைப்புக்கு 10 கேள்வி அப்படின்னு சொல்லி வச்சுட்டா கூட மொத்தம் 500 கேள்வி பதில் நம்ம படிக்கணும். அதாவது 8th தமிழில் ஒரு புக்கை நம்ம படிக்கணும்னா மொத்தம் 500 கேள்வி பதில் படிக்கணும். அப்போது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா? மற்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது 8th Tamil book இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து சிலபஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு 9 ஏழு இருக்குன்னா ஒரு 7 7, அந்த 7 7 வந்து ஒரு 30 பாடத்தலைப்புகள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிஆர்பின்றதை விட இந்த நம்ம இந்த டெட் எக்ஸாம் எழுதுகிறோம் இல்லைங்களா, டெட் எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே 1லேருந்து 12வது புக்கு வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கணும். அப்போ எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்லி நமக்கு ஒரு 90 டேஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நம்மளால் சுத்தமாக படிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து சிலபஸ் கொடுக்காம ஃபுல்லாகவே படிக்கணும்னு சொல்லும் போது எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் கொஷின் கேட்பாங்க. அப்போது நீங்கள் தரவாக படித்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் இதெல்லாம் நம்ம பாஸ் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சி விட ரொம்ப கஷ்டமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் தான். இந்த டெட் எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி நம்ம பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த நியமன தேர்வுலையும் தமிழில் ஒரு திறன் தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 10th Tamil book மட்டும் படிக்கணும். இவ்வளோ கஷ்டம் இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், தமிழை ஃபுல்லாகவே படித்து முடித்து வைக்கணும். தமிழும் சரி இங்கிலீஷும் சரி. ஏன்னா மற்றதில் கூட வந்து நமக்கு வந்து ஏதாவது சாப்டர் சூஸ் பண்ணி படிக்கலாம். பட் இதில் நம்ம ஒரு 60 மார்க்குக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 45வது எடுத்தால் மட்டும்தான் மற்ற சிலபஸை நம்மளால் என்ன பண்ண முடியும், அதாவது மற்ற சாப்டர் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா?
இப்போது நீங்கள் வந்து டெட்டு தகுதி தேர்வு அப்புறம் நியமன தேர்வு இந்த ரெண்டு எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த செகண்ட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ் புக்கையும் ஆங்கில புக்கையும் நீங்கள் படித்து முடிக்கணும். அதாவது உதாரணத்துக்கு தான் நான் 8th கொடுத்துருக்கேன். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் படித்து முடிக்கணும். இப்போ பேப்பர் 1 எழுதுகிறவங்க என்ன பண்ணணும்னா 1லேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற புக்கை படித்து முடிக்கணும். அதுவே பேப்பர் 2 எழுதுகிறவங்களா இருந்தால் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் அண்டு ஆங்கிலம் இந்த புக்கை நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக படித்து முடித்து வைக்கணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் நமக்கு பொறுமையாக வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய பாட தலைப்புகளை தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் புக்கை கையில் எடுத்து படிக்கும் போது தான் உங்களுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றதே உங்களுக்கு அந்த தாட் வரும். இப்போ நம்ம புக்கை மூடி வச்சுட்டு இருக்கும்போது நம்ம யோசிப்போம், இந்த ஒரு புக்கு தானே, காலையில் எடுத்தோம்னா ஒரு 3 மணி நேரம் உட்காந்தோம்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. இப்போ 8th படிக்கிறோமா, அடுத்தது 9th படிப்போம், அடுத்தது 10th படிப்போம். திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த 8th புக்லேருந்து கேள்வி கேட்டால் உங்களுக்கு மறந்து போயிடும். எல்லாருமே நல்லா தான் படிக்கிறாங்க, படிக்கும்போது எல்லாமே நல்லா படிக்கிறாங்க. நான் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் இல்லாமல் இருக்கிறது தான். இந்த ரிவிஷன் பண்ணும் போது அதுக்கு நமக்கு எல்லாரும் என்ன பண்ணிகிட்டே இருக்கும், ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் டெய்லி என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு பாடமாவது படிக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த டெட் எக்ஸாம்ன்றது இந்த ஒரு தடவை தான், ஓகேங்களா? அதாவது இந்த தடவை பாஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த டெட்டை பற்றியே மறந்தாலும் அதுக்கப்புறம் நியமன தேர்வில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் போதும். இந்த 2024ஓட இந்த டெட் எக்ஸாம் என்ன பண்ண கிளியர் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு படிங்க, கண்டிப்பாக படிக்க முடியும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு தெரியலன்னா கூட யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சாவது உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நாம் படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்ம படிக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக படிங்க, முடியும் முடியும் முடியும்.